தற்போதைய அண்மை செய்தி, கர்நாடக சட்டப்பேரவையில் காகிதத்தை கிழித்து வீசி பாஜகவினர் கடும் அமளியில் ஈடுபட்டிருக்கின்றனர். இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கர்நாடக சட்டப்பேரவையில் காகிதத்தை கிழித்து வீசி பாஜகவினர் கடும் அமளியில் ஈடுபட்டிருக்கின்றனர். இது தொடர்பான அண்மை செய்தியை நாம் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சட்டப்பேரவை சபாநாயகர் இருக்கையை நோக்கி காகிதத்தை கிழித்து பாஜகவினர் வீசியதால் பரபரப்பு ஏற்பட்டது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைகிறார் செய்தியாளர் ஆண்டன். வணக்கம் ஆண்டன், கர்நாடக சட்டப்பேரவையில் நடைபெற்ற இந்த அமளி சம்பவம் குறித்து கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
அதான் அதாவது கர்நாடகா காங்கிரஸ் அரசுக்கு எதிராகத்தான் தற்பொழுது அங்கு இருக்கக்கூடிய பாஜகவினர் அந்த கர்நாடகா சட்டப்பேரவையில் ஆர்ப்பாட்டத்தில் அமளியில் ஈடுபட்ட காட்சிகளைத்தான் பார்த்து கொண்டிருக்கின்றன. காரணமாக அந்த சட்டப்பேரவையானது ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றது. அங்கு அங்கு இருக்கக்கூடிய ஒரு நாற்பத்தெட்டு அரசியல்வாதிகள் ஹனி டிராப் எனப்படக்கூடிய அந்த பெண்களை வைத்து அவர்களை சிக்க வைப்பதற்கான அந்த நடவடிக்கையில் ஈடுப எடுக்கப்பட்டிருப்பதாக ஈடுபட்டிருப்பதாக தகவல் வெளியாகிருக்கின்றது. இது தொடர்பான சீடிகள் மற்றும் இது தொடர்பான ஆவணங்கள், இது தொடர்பான அந்த சாட்சியங்கள் இருப்பதாக, அதாவது சீடிகள் இருப்பதாக பாஜக சார்பில் தெரிவிக்கப்பட்டிரு குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்றது. ஸோ அது போன்ற ஒரு சூழ்நிலையில் இந்த விவகாரத்தில் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று அங்கு இருக்கக்கூடிய அந்த பாஜகவினர் தொடர்ந்து கோரிக்கை வைத்து வருகின்றார்கள். ஸோ அது போன்ற ஒரு சூழ்நிலையில்தான் இந்த விவகாரத்தில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும், உரிய விசாரணை மேற்கொள்ளப்பட்டு அது தொடர்பாக உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஸோ அது போன்ற ஒரு சூழ்நிலையில்தான் இந்த விவகாரம் தொடர்பாக தொடர்ந்து உரிய விசாரணை மேற்கொள்ளப்பட்டு நடத்த விசாரணை மேற்கொள்ளப்பட்டு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று கர்நாடக முதலமைச்சர் தெரிவித்திருந்த போதிலும் கூட தற்பொழுது இந்த விவகாரத்தில் அங்கு தொடர்ந்து பிரச்சனை நிலவி வருகின்றது. இதன் காரணமாகத்தான் கர்நாடகா சட்டப்பேரவையிலும் இந்த தொடர்பான விவகாரமானது தற்பொழுது எதிரொலித்து அங்கு தொடர்ந்து அமளி ஏற்பட்ட சூழ்நிலையில் தற்பொழுது கர்நாடக சட்டப்பேரவையானது ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விவகாரத்தில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா தெரிவித்திருக்கின்றார். இருந்த போதிலும் இந்த விவகாரம் தற்பொழுது அங்கு ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி இருக்கின்றது. சட்ட சட்ட சட்டப்பேரவையிலும் இந்த விவகாரம் எதிரொலித்திருக்கின்றது.
விரிவான தகவல்களுக்கு நன்றி ஆண்டன்.